இந்த பாடத்தில் பாவியின் ஜெபம் என்பது பற்றி நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். பாவியின் ஜெபம் என்பது பற்றி நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதாவது ஒரு மனிதன் பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி பல நேரங்களில் பலருடன் விவாதிக்கும் பொழுது அவர் இப்படியாக ஒரு ஜெபம் செய்வது அவசியம் என்றும், அந்த ஜெபத்தில் இயேசு தன் இருதயத்தில் வரும்படியாக அவர் கேட்க வேண்டும் என்றும் சொல்லப்படும். இந்த ஜெபமானது பல வடிவங்களில் பெரும்பாலும் வந்தாலும் பொதுவாக இப்படியாக இருக்கும். அன்புள்ள தேவனே, நான் பாவி என்று அறிவேன், என்னை மன்னித்தருளும்படியாக வேண்டுகிறேன். இயேசு கிறிஸ்து உம்முடைய குமாரன் என்று நான் விசுவாசிக்கிறேன். அவர் என்னுடைய பாவங்களுக்காக மரித்தார் என்றும் நீர் அவரை உயிரோடு எழுப்பினீர் என்றும் விசுவாசிக்கிறேன். இந்த நாள் முதல் அவரை என் இரட்சகராகவும் நான் பின்பற்றும் கர்த்தராகவும் விசுவாசிக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையை நீர் வழிநடத்தி நான் உம் சித்தம் செய்ய எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன். ஆமேன் என்பதாக அந்த ஜெபம் இருக்கும். நண்பர்களே, இப்படிப்பட்ட ஒரு ஜெபம் புதிய ஏற்பாட்டில் இன்னும் வேதாகமத்தில் எங்கும் இல்லை என்றும், இப்படிப்பட்ட ஜெபத்தை சொல்லி ஒருவர் கூட புதிய ஏற்பாட்டில் ரட்சிக்கப்படவில்லை என்றும் நான் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் நிச்சயமாகவே ஆச்சரியப்படுவீர்கள். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், எல்லா காலத்திலும் இந்த ஜெபம் அநேக மக்களால் சொல்லப்பட்டு செய்யப்பட்டு வருகிறபடியினால் வேதாகமத்தில் இந்த ஜெபம் நிச்சயமாக இருக்கும் என்று. ஆனாலும் கூட உண்மை என்னவெனில், வேதாகமத்தில் இப்படிப்பட்ட ஜெபம் இல்லை, இல்லவே இல்லை. மனமாற்ற சம்பவங்களின் நூல் என்று அழைக்கப்படும் அப்போஸ்தலர் நடபடிகள் நூலில் கிறிஸ்தவர்களாக மனம் மாறினவர்களின் சம்பவங்களை நாம் பார்க்க முடியும். ஆயினும் கூட அங்குள்ள மனமாற்ற சம்பவங்களில் ஒருவர் கூட பாவியின் ஜெபம் செய்ததாக நாம் பார்க்க முடியாது. இன்னும் சொல்வதென்றால், ஜெபத்தினால் ஒருவர் கூட ரட்சிக்கப்பட்டதாகவும் நமக்கு ஆதாரம் இல்லை. இருப்பினும் ஒரு பாவி என்ன செய்வதென்று தெரியாமல் ஜெபித்த ஒரு சம்பவத்தை நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலே பார்க்க முடியும். அவர்தான் பின்னாளில் அப்போஸ்தலன் பவுல் என்று அநேகரால் அறியப்பட்ட தர்சு பட்டணத்து சவுல்.
இயேசுவால் அவர் தமஸ்கு செல்லும் வழியில் சந்திக்கப்பட்ட போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகார பதினொன்றாம் வசனத்தின்படி அடுத்து தான் என்ன செய்வதென்று தெரியாத நிலையில் அவர் ஜெபித்துள்ளார். ஆனால் அந்த ஜெபம் அவரை நிச்சயமாகவே ரட்சிக்கவில்லை. அதை நாம் எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? எப்படி எனில், அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் சவுலை தேடி அனனியா போய் சேர்ந்த பொழுது தேவ வழிநடத்தின்படி அவர் மனம் திருந்திய நிலையிலும் விசுவாசம் கொண்ட நிலையிலும் அவரை கண்டிருக்கிறார். இன்னும் சொல்வதென்றால் அவரை ஜெபிக்கிற நிலையிலும் கண்டிருக்கிறார். ஆயினும் தனது சந்திப்பின் ஒரு கட்டத்தில் சவுலை நோக்கி அனனியா, இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்றார். அப்போஸ்தலர் இருபத்தி ரெண்டு பதினாறில் நாம் இதை பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், சவுல் அங்கே ஜெபிக்கிறவராய் இருந்திருக்கிறார். ஆயினும் அனனியாவால் சந்திக்கப்படும் வரைக்கும் தொடர்ந்து பாவங்களிலேதான் இருந்திருக்கிறார். ஒருவேளை நண்பர்களே, பாவியின் ஜெபம் என்று ஏதாவது ஒன்றை சொல்ல ஒருவர் விரும்பினால் இந்த ஜெபத்தை அவரால் மேற்கோள் காட்ட முடியும். ஆயினும் கூட நியாயப்படி அப்படி செய்ய முடியாது. ஏனென்றால் அங்கே ஜெபத்தினால் பவுலின் பாவங்கள் கழுவப்படவில்லை, போகவில்லை. அவர் தண்ணீரில் முழுகி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் வரைக்கும் அவர் தொடர்ந்து பாவங்களிலேதான் இருந்திருக்கிறார். சில நேரங்களில் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை கூட ஒரு பாவியின் ஜெபம் என்பதற்கான ஆதாரமாக உதாரணமாக காட்டுவார்கள் சிலர். அதாவது பாவியின் ஜெபம் செய்யப்பட வேண்டும் என்பதற்கான ஒரு கட்டளை இந்த வசனத்திலே இருக்கிறது என்று. ஆனால் இங்கே கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்பது பலராலே தவறாகவும் அரைகுறையாகவும் பார்க்கப்படுகிறது. கவனியுங்கள், முதலாவது ரட்சிக்கப்படுவதற்கு இந்த வசனத்தின்படி ஜெபம் ஒன்று அவசியப்படுமானால் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இப்படிப்பட்ட ஜெபத்தை மற்றவர்கள் செய்ததாக ஏன் நமக்கு எந்த முன்னுதாரணமும் வேதாகமத்திலே கொடுக்கப்படவில்லை? இரண்டாவதாக, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்து ஜனங்கள் இந்த கட்டளையை எப்படியாக அந்த நாளில் புரிந்து கொண்டார்கள் என்று நாம் கவனிக்க வேண்டும். இவர்கள் சொல்வது போல நிச்சயமாகவே அவர்கள் இந்த வசனத்தின் பொருளை புரிந்து கொள்ளவில்லை. ஏனெனில் பேதுரு பிரசங்கித்த பொழுது இருதயத்திலே குத்தப்பட்டவர்களாக முப்பத்தி ஏழாம் வசனத்திலே, சகோதரரே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேள்வி கேட்டுள்ளார்கள். அங்கு பேதுரு அவர்களுக்கு பாவத்திலிருந்து ரட்சிக்கப்பட எப்படி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும் என்று அவர்களுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இதுதான் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுதல் என்று.
பேதுருவின் விளக்கத்தை நீங்கள் தயவுசெய்து கவனியுங்கள், இதை புரிந்து கொள்வதற்கு. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டில் பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் பேதுரு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுதல் என்பது பாவியின் ஜெபம் சொல்லுவது அல்ல, மாறாக மனம் திரும்பி பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது என்று சரியாக அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். அருமையானவர்களே, மீண்டுமாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ரெண்டு பதினாறில் அனனியா சவுலிடம், இப்பொழுது நீ தாமதிக்கிறது என்ன? நீ எழுந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ஞானஸ்நானம் பெற்று உன் பாவங்கள் போக கழுவப்படு என்று சொல்லியுள்ளார். ஆகையால் நண்பர்களே, பாவ மன்னிப்புக்காக கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுதல் என்பது ஞானஸ்நானம் பெற்று இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்படுவதுதான். இதை நாம் புரிந்து கொள்வது நமக்கு ஆன்மீக வாழ்வுக்கு அவசியமான ஒன்றாக இருக்கும்.